மச்சக்கன்னி ஒத்துக்கிச்சு பச்சை தண்ணி பத்துக்கிச்சு தில்லேலே போடு தில்லேலே கொஞ்சம் மண்ணக்க தக்க. அது ஒரு மியூசிக் வேற லெவல்ல செம்ம ஃபயரா இருக்கும். அந்த பாலைவனத்துல அடிக்கிற வெயில்ல மிரட்டி எடுத்துட்டு போற அந்த டான்ஸை, அந்த மாதிரி டான்ஸ்.
வெறும் காலில் சுட சுட வெறும் காலில்.
ஐயோ, அந்த டான்ஸ் வந்து இப்போ கூட விஜய் ஆண்டனி சாரோட கான்சர்ட் ஒன்று பண்ணாரு. அந்த கான்சர்ட்ல எல்லாரும் எழுந்து ஆடுறாங்க, குழந்தை குட்டி பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே, மாமியார்ல இருந்து சாமியார் வரைக்கும் ஆடுறாங்க அங்க அந்த சாங்க்கு. அந்த அளவுக்கு வந்து ஒரு சாங்கை வந்து இன்னும் ஃபயரா கிரியேட் பண்றது, பவர்ஃபுல்லா கொண்டு வரதுல வந்து ஸ்ரீதர் மாஸ்டர் வந்து அடிச்சுக்கவே முடியாது.
டான்ஸ் மாஸ்டர் கலைமாமணி ஸ்ரீதர் அவர்கள் ARS dance school என்ற பெயர்ல புதிய டான்ஸ் ஸ்கூல் ஒன்றை இயக்குனர் வெற்றிமாறன், இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி அவர்களின் தலைமையில திறந்திருக்காரு. இதற்கு சிறப்பு விருந்தினர்களாக நடிகர் ஜீவா, பரத், நகுல், ஷாம், முத்துக்குமார், KPY Bala மற்றும் பலர் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்திருக்காங்க.
என்ன இடையூறு வந்தாலும் வெளிச்சம் போனாலும் உங்ககிட்ட இருக்க வெளிச்சத்தை கொடுத்து தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை நல்ல முறையில் கொண்டு போகிறதுக்கு உதவி செய்கிறவங்க எல்லாருக்கும் முதல்ல நன்றி. ஸ்ரீதர் மாஸ்டருக்கு என்னுடைய பெரிய வாழ்த்து. அவர் வாழ்த்துற அளவுக்கு நம்ம பெரிய ஆள் கிடையாது. ஆனால் மாஸ்டர் பற்றி ஒரே ஒரு விஷயந்தான் சொல்லணும்னு நினச்சேன். நம்ம தான்ப்பா பெருசாக பண்ணுறோம் ஒரு ஸ்டூடியோ அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அதில் ஆச்சரியமே கிடையாது. ஏன்னா போன வருஷம் காமராஜர் அரங்கத்தில் ஒரு நிகழ்வு நடந்தது. பொதுவாக நடன இயக்குநர்கள் ஒரு நிகழ்வு நடத்துனாங்களா, அதில் நடன நிகழ்ச்சிகள் அரங்கேறும், ஆடல் இருக்கும், பாடல் இருக்கும், மகிழ்ச்சி மட்டும் இருக்கும், அப்புறம் கலைஞ்சு போயிடும். ஆனால் ஸ்ரீதர் மாஸ்டர் ஒரு நிகழ்வு நடத்துறார். 1928ல இருந்து 2024 வரைக்கும் தமிழ் சினிமாவில் யாரெல்லாம் நடன இயக்குநர்களாக இருந்தாங்களோ அவங்க எல்லாரையும் தோண்டி எடுத்து அவங்க யாருக்கு ஆசிரியர்களாக இருந்தாங்க, அவங்க யாருடைய சீடர் வழி வந்தாங்கன்னு எல்லா நடன இயக்குநர்களையும் நினைவூட்டி அவங்கள கௌரவப்படுத்தி அவங்கள சிறப்பு செய்கிற ஒரு பெரிய பணியை மாஸ்டர் செஞ்சாங்க. இது யாருமே செய்ய முடியாத ஒரு காரியம். அதை ஏன் இங்கே சொல்றேன்னா, ஒரு நிகழ்ச்சினா என்னதோ செஞ்சோம், எடுத்தோம், கவுத்தோம், 4 பேரை கூப்பிட்டோம், கை தட்டினோம், பொன்னாடை போத்துறோம்னு இல்லாமல் அதுக்காக ஒரு 3 மாதம் உழைச்சி, ஒரு நிகழ்ச்சிக்கு 3 மாதம் உழைச்சி, இந்த கருப்பு கோட்டு போட்டு சுத்திட்டு இருக்க பசங்கள்லாம் அந்த 3 மாதம் தூங்கவே கிடையாது. பார்க்க எல்லாம் குட்டி குட்டி பசங்களா இருக்காங்க. ஒவ்வொருத்தனுக்குள்ளேயும் அவ்வளவு அறிவு, அவ்வளவு ஆற்றல் இருக்கு. இவங்க எல்லாரையும் வச்சு மாஸ்டர் ஒரு நிகழ்ச்சிக்கு அவ்வளவு உழைக்கிறாருன்னா, இப்ப இவ்வளவு பிரபலங்கள் வர்றாங்க, இவ்வளவு நட்சத்திரங்கள் வர்றாங்க, இவ்வளவு பேர் வர்றாங்கன்னா காரணம் என்னன்னா, அது காரணம் அவர் இந்த நடனம் மேல வச்சிருக்கிற காதலும் அதுக்காக அவர் போடுற உழைப்பும் தான். அதுதான் அவர் இன்னும் இளமையாவே வச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
அதுதான் இன்னும் ஒரு அழகாகவே வச்சிருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி மாஸ்டர், ஒரு பெரிய முன்னெடுப்பு எடுத்திருக்கீங்க. நிறைய குழந்தைங்க அவங்ககிட்ட கற்றுறாங்க, வயது வித்தியாசம் இல்லாமல் எல்லாரும் கற்றுக்கிறாங்க. எல்லோரையும் இதே அன்போட இதே நேசத்தோட அவர் வழி நடத்தி எல்லாரையும் சிறந்தவங்களை ஆக்குறதுக்காக ஒரு பெரிய முயற்சி எடுக்கிறாரு. அது எல்லாமே நிச்சயமா வெற்றி பெறுங்கிறதுல யாருக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அவருடைய ஒட்டுமொத்த அனுபவத்தையும் அவர் ஒட்டுமொத்த அறிவையும் நீங்க பார்க்கணும்னா அவருக்கு பின்னாடி அப்படியே அக்ஷதான் உட்காந்துருக்காங்க, அவங்களை நீங்க பார்த்தா தெரிஞ்சிடும். அவர் பொண்ணை எப்படி நடத்துறாரோ, அவர் பொண்ணுகிட்ட எப்படி பழகுறாரோ அப்படிதான் அவங்க ஸ்டுடியோவில் வர எல்லாருக்கிட்டையும் பழகுறாரு. அதுதான் அவர் மாணவர்களை அவர் வளர்த்தெடுக்கிற விதம். நிச்சயமா உங்களை பார்த்து எப்போதும் பெருமைப்படுறோம் மாஸ்டர், பெருமைப்பட்டுட்டே இருக்கணுங்க தான் எங்களுடைய வேண்டுகோள்.
மாஸ்டர் ரொம்ப ஒரு நல்ல மனிதர்.
நன்றி.
ஆட தெரியாதவங்கள கூட ஆட வச்சிருவாரு. நம்மளுக்கு டான்ஸே வரலாம் கூட பரவாயில்ல, அவங்களையும் ஆட வச்சிருவாரு. சமீபத்தில் பிரபு சாரு வெற்றி பிரதர் கூட ஒரு படம் பண்ணேன், ராஜபுத்திரன்ட்டு. அந்த படத்தில் ஒரு சாங் கொரியோகிராஃப் பண்ணாரு. நான் ஃப்ரெண்டு கேட்டு தான் பண்ணேன். என்னையே கூப்பிட்டு அந்த பாட்டு ஃபுல்லாக ஆட வச்சாரு. மறக்கவே முடியாது. ஒரு ரொம்ப ஒரு நல்ல மனிதர். எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பாக பழகுவார். யாராக இருந்தாலும் சரி எல்லாரையும் வந்து அரவணைச்சுப்பார். அந்த அளவுக்கு ஒரு பற்றுள்ள மனிதர். இன்னைக்கு வந்து ARS dance school ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சென்னையிலேயே வந்து ஒரு முக்கியமான பகுதியில் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கே இருக்கிற மாணவர்களும் கற்றுக்கணும். அவர் கற்றுக்கிட்ட கலையை வந்து மற்றவங்களும் கொடுக்கறது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். அதை வந்து ரொம்ப சிறப்பாகவே பண்ணுறாரு. எல்லாருமே வந்து அவங்கவுங்க ஒரு சாங் சொன்னாங்க, ஸ்ரீதர் மாஸ்டர் சாங், அந்த சாங் பிடிக்கும், இந்த சாங் பிடிக்கும்ன்ட்டு. எனக்கு ஒரு சாங் பிடிக்கும் சார்து, மச்ச கண்ணி ஒத்து கிச்சி பச்சை தண்ணி பத்து கிச்சி தில்லேலே போடு தில்லேலே கொஞ்சம் மண்ணக்க தக்க. அது ஒரு மியூசிக் வேற லெவல்ல செம்ம ஃபயரா இருக்கும். அந்த பாலைவனத்துல அடிக்கிற வெயில்ல மிரட்டி எடுத்துட்டு அந்த டான்ஸை. அந்த மாதிரி டான்ஸு, ஐயோ அந்த டான்ஸ் வந்து இப்போ கூட விஜய் ஆண்டனி சாரோட கான்சர்ட் ஒன்று பண்ணாரு.
வெறும் காலில் சுட சுட வெறும் காலில்.
அந்த கான்சர்ட்ல எல்லாரும் எழுந்து ஆடுறாங்க, குழந்தை குட்டி பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே, மாமியார்ல இருந்து சாமியார் வரைக்கும் ஆடுறாங்க அங்க அந்த சாங்க்கு. அந்த அளவுக்கு வந்து ஒரு சாங்கை வந்து இன்னும் ஃபயராக கிரியேட் பண்ணுறது, பவர்ஃபுல்லாக கொண்டு வரதுல வந்து ஸ்ரீதர் மாஸ்டரை வந்து அடிச்சிக்கவே முடியாது. அதே மாதிரி ஸ்ரீதர் மாஸ்டரோட டாக்டர் அசிதா, அவங்க டான்ஸ்லாம் பார்ப்பேன், ஏதோ பொம்மலாட்டம் ஆடுற மாதிரி இருக்கும். அவங்க ஆடவே மாட்டாங்க, ஆனால் கை கால்லாம் அசைப்பாங்க. ஆனால் அதுவே செம்ம ட்ரெண்டாக இருக்கும். ஸோ பக்கத்தில் வந்து சென்னையிலே டாலஸ்ட் பில்டிங் இங்கே இருக்குது, SPR city. அது எவ்வளோ உயரமாக இருக்கோ அதே மாதிரி அசிதாவும் வந்து பல உயரங்களை வந்து கடந்து வரணும். என்னுடைய வாழ்த்துக்கள். ARS studio, ARS dance school, அப்படியே ஸ்கூலில் வந்து பெரிய பெரிய ஸ்கூலாக ஆகணும். சென்னை ஃபுல்லாக நிறைய ஸ்கூல் அமைக்கணும். இன்னும் தமிழ்நாடு ஃபுல்லாக கொண்டு வரணும் மாஸ்டர். ஏன்னா இன்னும் நிறைய கிராமத்தில் நிறைய மக்கள் வந்து டான்ஸ் ஆகணும்னு நினைப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு நல்ல கைடன்ஸ் இருக்காது.
கண்டிப்பா
ஸோ அந்த மாதிரி கிராமப்புறங்களே நீங்கள் ஆரம்பிக்கணும். அதான் என்னுடைய வேண்டுகோள்.
கண்டிப்பா கண்டிப்பா.
Thank you sir.
முதல்ல வந்து
மாஸ்டர் ஸ்ரீதர் மாஸ்டர் அவரை பற்றி சொல்கிறதுனா வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். எனக்கு நான் காமெடி தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நானே யோசிச்சுட்டு இருப்பேன். என்னையும் வந்து ஃப்ரேமில் அவ்வளோ அழகாக ஆட வச்சு இன்னைக்கு வந்து டேய் நீ செம்மையாக டான்ஸ் ஆடுறடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு பேர் வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. Thank you master. உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு எப்பவுமே வந்து மாஸ்டர் நிறைய பார்க்கும் போதா இருக்கட்டும், இப்படி பண்ண அப்படி பண்ண நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு சொல்லி கொடுப்பாரு. எனக்கு ஒரே ஒரு மொமெண்ட் மட்டும் நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன். என்னன்னா, ஃபர்ஸ்ட் இப்போ என்னோட இண்டிபெண்ட் ஆல்பம் வந்து திமிருக்காரியன்னு சொல்லிட்டு மாஸ்டர் தான் கோரியோ பண்ணியிருந்தாரு. அதுல வந்து இடையில வந்து மழை வந்துருச்சு. மழை வரும்போது என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். டக்குன்னு மாஸ்டர் வந்து, ஏய் நீங்க வாடா அது பண்ணு அது பண்ணு சொல்லிட்டு ஒரு சீனை வந்து அந்த இடத்துல அவர் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்ல வந்து ஒரு சீன் அப்படியே பிளான்லேயே கிடையாது இந்த சீனு. ஆனா ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிச்சுன்னா கரெக்டா இந்த விஷயத்துல இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா யோசிக்கக்கூடிய மாஸ்டருக்கு என்னோட பெரிய பெரிய நன்றி. உண்மையாவே அந்த சீன் வந்து எப்படி சொல்றது, அந்த பாட்டுல அது ஒரு அழகான சீனா இருந்தது. அது வந்து அந்த டைம்ல திடீர்னு உங்களுக்கு தோணிருக்குன்னா உங்களோட அனுபவம் இல்லாத அது நடக்காது மாஸ்டர். ஸோ அவரை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். அவரோட நல்ல மனசுக்கு உண்மையாவே நீங்க இன்னும் வந்து நிறைய உயரத்துக்கு நீங்க போவீங்க மாஸ்டர். இன்னும் இந்த மாதிரி இந்த டான்ஸ் மட்டும் இந்த ஸ்கூல் மட்டும் இல்லாம உலகம் பூரா நீங்க இந்தியா ஃபுல்லா பெரிய பெரிய டான்ஸ் ஸ்டுடியோவை நீங்க வந்து ஓபன் பண்ணணும். தம்பியுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சர்ச்சுனா பாஸ்டரு, டான்ஸ்னா என்னைக்குமே நம்ம Sridhar master. Thank you master, thank you. என்னை இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி மாஸ்டர்.
ஸோ எனக்கு வந்து ஸ்ரீதர் மாஸ்டர் வந்து ஒரு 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 மென்டார் என் லைஃப்பில். ஸோ இந்த டான்ஸ் ஸ்கூல் எப்படி நம்ம எல்லாரும் இங்கே வந்திருக்கோமோ இதே மாதிரி டி நகரில் டான்ஸ் ஸ்கூல் அவர் வைக்கும்போது அங்கே நான் ஸ்டூடெண்ட்டாக வந்தவன் தான். ஸ்டூடெண்ட்டாக அங்கேருந்து கற்றுக்கிட்டு இன்றைக்கி அவர் கூட வந்து ஒரு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு மியூசிக் வீடியோ பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதம் 27ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது அது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இங்கே வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். மாஸ்டர் என்னை இன்வைட் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மாஸ்டர். அண்ட் சிவம் குரூப்ஸ் அவங்களுக்கும் வந்து thank you சொல்கிறேன். ஸோ என்னை கூப்பிட்டதுக்கு. மாஸ்டர் அப்படின்னா லைக் அவரோட மனசுங்கிறது வந்து எப்படின்னா லைக் ரொம்ப ஒரு குழந்தை மாதிரி. சரி, நம்ம என்னைக்கு ஒரு ஸ்டூடெண்ட்டாக நான் எப்படி அப்படி பார்த்தனோ இன்னி வரைக்கும் அது அப்படியே தான் இருக்காரு. அதை தாண்டி அவர் டெடிகேஷன் லெவல்லாம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நாங்கள் இந்த ஒரு மியூசிக் வீடியோ இப்போ பண்ணியிருக்கோம். அதில் வந்து ஒரு சின்ன விஷயம் ஷேர் பண்ணுறேன். ஸோ நாங்கள் ஒரு பாண்டி பஜாரில் ஆக்சுவலி இந்த சாங் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அப்போ வந்து இந்த ரெயின் எஃபெக்ட்லாம் பண்ணி பண்ணுறோம். ஒரு பக்கம் மாண்டேஜ் எடுக்கிறாங்க, ஒரு பக்கம் டான்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ டைம் வேறு கம்மியாக இருக்குது. மாஸ்டருக்கு அடுத்த நாள் ஷூட் இருக்குது. ஸோ அவர் ஆக்சுவலி என்ன சொல்லிட்டாருன்னா, நான் இங்கேருந்து கிளம்புறேன்ப்பா அப்படின்னு சொல்லி அவர் கிளம்பி வந்து ஏர்போர்ட்டுக்கு போயிட்டார். ஏர்போர்ட் போனால் ஆக்சுவலி உங்கள் அசிஸ்டன்ஸே பண்ணியிருக்கலாம். பட் அங்கே வந்து அவர் செக்இன் பண்ணிட்டு வீடியோ காலில் வந்து அந்த ஷார்ட் கரெக்டாக வைக்கிறாங்களா, அந்த பையன் ஒழுங்காக ஆடுறானா, ஸோ இந்த அளவுக்கு ஒருத்தர் பார்க்கணுங்கிறது வந்து எப்படி பண்ணுவா எனக்கு தெரியல. That was my Wonderful experience அது. இந்த மாதிரி என்னடா இந்த அளவுக்கு ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது பயங்கர டெடிகேஷன் எனக்கு இருந்தது. அது கேட்கும்போது பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ இவர்கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்கணும் அப்படிங்கிற விஷயம் எனக்கு புரிஞ்சு, டெடிகேஷன் தான் என்னங்கிறது. ஸோ மாஸ்டர், இந்த மாதிரி இந்த டான்ஸ் ஸ்கூல் இங்கே தவிர இல்லாமல் so all over India, Tamil Nadu ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் பல கிளாஸ்கள் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஓப்பன் பண்ணணும். ஸோ எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நான் வரணும்னு ஆசைப்பட்றேன். Wish you best of luck, master. Will go in places.
Thank you, thank you.
Thank you, thank you, master.